இங்க எவனா இல்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
நாடாளுமன்றம் கடந்த 10 வருஷம் இல்லாத அளவுக்கு பயங்கரமா அனல் பறந்துகிட்டு இருக்கேன் சார்.
அப்படியா?
அமுளி துமுளியா இருக்கேன் சார்.
ஏசி ஒர்க் பண்ணலையா?
நக்கல்யா அவனுக்கு
புரியல எனக்கு.
இல்ல, எதிர்கட்சியே இல்லாம இருந்தாங்க, இப்ப எதிர்கட்சியா வந்து ராகுல் காந்தி பயங்கரமா பேசுறாரு.
எதிர்கட்சி இருந்தாங்க, இப்ப இருக்காங்க. இதுல எல்லாமே இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு.
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும். என்ன சொல்ற?
நான் வந்து 2010ல நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து என்னை சோ அறிமுகப்படுத்தி வச்சார்.
இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
இவன் மயிலாப்பூர் எம்எல்ஏ, இவன் ரொம்ப ஆனஸ்ட்டு, இவனை கட்சி விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் என்னை அறிமுகப்படுத்தி வச்சார்.
சிரிங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அப்புறம் 2013ல அது வரைக்கும் நான் அவர்கிட்ட அவருக்கு நண்பராக அடிக்கடி குஜராத்லாம் போக ஆரம்பிச்ச
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க ஃப்ரீயா?
போது என்னை கூப்பிட்டு, நீங்கள் why don't you join BJP அப்படின்னா, இல்லை சார் பார்ட்டியே வேணான்னு பார்க்குறேன்.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
உங்களுடைய குஜராத் வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் எந்த எலெக்ஷனில் நின்னாலும் நான் உங்களுக்காக வந்து பேசுகிறேன். நீங்கள் வந்து இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் நீங்கள் தான்.
உங்களுக்கு எல்லாம் அரசியல் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட்.
அதுதான் என்ன சொல்றீங்க? ஆமாம், அது மட்டும் இல்லை, 3 முறை நீங்கள் பிரதமராக இருப்பீங்க. இது இந்தியாலேயே முதல்ல அவர்கிட்ட சொன்னது நான் தான்.
என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
அது மட்டும் இல்லை, 3 முறை நீங்கள் பிரதமராக இருப்பீங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
எனக்கு வந்து இதனால எந்த ஆதாயமும் கிடையாது.
அடுத்த முறை பிரதமர் மோடி பிரதமர் இல்லையா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
கிடையாது, 27 வரைக்கும் இருப்பாரு அவரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச இந்த நாஸ்ட்ரடாம்சன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அவருடைய ப்ரெடிக்ஷன் படி
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
ஸோ ஒரு என்ன நண்பரேன்னு சொல்லி லெட்டர்லாம் அமைச்சிருக்கார், அதெல்லாம் வச்சிருக்கேன். அவர் சொன்னாருங்கிறதுக்காக தான் பிஜேபியில சேர்ந்தேன்.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.
அவ்வளோதான். ஒரு 10 வருஷம் என்னுடைய பொலிட்டிக்கல் லைஃப் வீணா போச்சு. அதுக்கு மேலே ஒன்றும் அது பெருசாக, அதையும் நான் பெருசாக எடுத்துக்கல.
ரொம்ப ஆட்டா, இதுல சோகங்கள் வேற. என்ன முதலாளி படுத்துட்டேன்?
நான் எப்பவுமே என்னை ஒரு கட்சி உபயோகப்படுத்தி கொண்டால் கட்சிக்கு நல்லது.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெள்ளையாரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும். டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
என்னை பயன்படுத்திக்கிறதுனா எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
அப்ப பாஜக உங்களை பயன்படுத்திக்கலையா?
ஆமா.
எப்படி சொல்றீங்க அப்படி?
இப்படிதான் பாஜக என்னை பயன்படுத்தி கொள்ளவில்லை.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு முன்னாடி ஆட்டமா ஆடுவியா நீ?
உங்களுக்கு தமிழ்நாடுடைய மாநில பதவி தரல, தலைவர் பதவி தரலங்க.
எனக்கு எதுக்கு தரணும்? நான் தலைவர் பதவி கேட்கவே இல்லையே.
அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்கார் உக்கார் உக்கார், மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
சரி, இப்போ 2013 சேர்ந்தேன். இப்போ தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு மக்களுக்கு அறியப்பட்டவன் கிராமத்து வரைக்கும் வந்தான்.
டேய், நீ என்ன சிரிக்கிற?
அப்போ என்னை என்ன பண்ணோம், எலெக்ஷன் டயத்தில் கேம்பெயினுக்கு யூஸ் பண்ணணுமா இல்லையா? யூஸ் பண்ணவே இல்லை. எந்த எலெக்ஷனுக்குமே யூஸ் பண்ணலை. அப்போ என்ன பிரயோஜனம் சொல்லுங்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
ஆனா அதுக்காக annamalai இப்படி வெட்கமே இல்லாம போய் சொல்றாரு அப்படின்னு ஓப்பனாவே நீங்க பேசுறீங்களே வெளி பொது இடங்கள்ல.
10 வருஷம் annamalai யா இருக்குது. annamalai யே அரசியலுக்கு இப்பதான் வந்திருக்காரு இல்லையா?
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
annamalai வெக்கம் இல்லாத பொய் சொல்றான்னு அக்கா பொய் சொல்றாரு உண்மை. அது வெக்கப்படுறாரா வெக்கம் இல்லையாங்கிறதெல்லாம் ஏதாவது ரிசல்ட் பார்த்தோமே. 40க்கு 0ன்னு நான் சொன்னேன். 40க்கு 0 தானே வந்திருக்கு.
அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற.
அவர் என்ன சொன்னார், 25 சீட்டு வந்துடும், நாங்கள் 250% ஓட்டு வாங்கிடுவோம், அப்படியே கலக்கிடுவோம்னாரு.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
ஒரு ஃபுல் மெஜாரிட்டிங்கிற ஒரு இடத்தையே கொடுக்காத போனதுக்கு முக்கிய காரணம் தமிழ்நாடும் பிஜேபியும் annamalai யும் தான் காரணம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குராலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அரசியல் விமர்சகர்கள், பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல பிஜேபி சார்பா 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
அவர்
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
annamalai தமிழ்நாடு பாஜக தலைவர் வந்ததுக்கு அப்புறம் வாக்கு சதவீதம் கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி 40க்கு 0 வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
என்ன வாக்கு? நீங்க ஏன் டென்ஷன் ஆறீங்க?
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
இதுக்கு யார் பொறுப்பு?
இல்ல இல்ல இல்ல, என்ன யார் பொறுப்பு? ஜனங்க ஓட்டு போடல,
கிருத்தரம் புடிச்சவன்.
ஜனங்க ஆதரிக்கல. இதான்
ஆனா annamalai பாஜக மாநில தலைவர் வந்ததுக்கு அப்புறம் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருச்சுன்னு சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்ச யார் சொன்னாங்க?
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த நாய் உன் மனசை மாத்தி வச்சிருக்கானா? அத வேற வகையில நான் கரெக்ட் பண்றேன்.
பேசப்பட்டுச்சு சமூக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள் ஊடகங்கள்ல.
யாரு பேசுனாங்க? காசு கொடுத்தா எவன் வேணா பேசுவான். என்னங்க இது, என்ன பெரிய விஷயம்?
அப்ப அது ஒரு மாய பிம்பம்.
மாயை தான், மாயை பிம்பம் தான். என்னங்க
இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
ஒரு 15% ஓட்டு வாங்கிட்டா எவ்வளவு வச்சு வாங்கிட்டு சொல்லுங்க சொல்லுங்க. வாங்கின தனியா நின்று வாங்கினா ஓகே. பிஜேபிக்கு ஒரு 3.5% ஓட்டு இருக்கு.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
ஓகே தானே? இப்போ நான் ஒரு சாதாரணமான, நான் எந்த கட்சிக்கார பொதுவான சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒருவேளை இந்த இடத்துல உங்களை தமிழ்நாடுடைய பிஜேபி மாநில தலைவரா ஆக்கியிருந்தா நீங்க எப்படி செயல்பட்டு?
நான் வந்திருக்கவே மாட்டேன். எனக்கு இது வேண்டாம்.
நான் மட்டும் வந்து வச்சுக்கோங்க, புடுங்கி இருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
சார், யாருக்கு எது வேணுமோ அங்கதான்.
உங்களுடைய கூட்டணி வியூகம் அல்லது உங்களுடைய தேர்தல் வியூகம் எப்படி இருந்திருக்கும்?
இப்ப எதுக்கு?
இல்ல வரக்கூடிய அடுத்த தேர்தலுக்கு பயன்படும்.
எதுக்கு நான் அவ்வளவு வெட்டியானாலா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
சிரிப்பு போலீஸா? ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸ்ங்கிற.
உங்களே திடீர்னு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவரை மாத்திட்டாங்கன்னா
கிடக்கட்டும், மாசம் ஒரு 50 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கட்டும்.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
அதுக்கு பிறகு
இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவர்களுக்கு
அவர் 15 லட்சம் ரூபாய் வேணுமோ வாங்குறாரு போல இருக்கு சம்பளம்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நீங்க அதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமா கேக்குறீங்க.
ஏங்க, அவரோட நான் புத்திசாலி இல்ல.
யாருக்கு அறிவில்ல?
ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா?
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
சரி விடு.
குறைஞ்சது 10 வருஷமாவது கட்சியில இருந்தாதான் ஒரு தலைமை பதவிக்கு வர முடியும்னு இருக்கும்போது ஒண்ணுமே இல்லாத லொடுக்குன்னு ஓடி வந்து தலைவர் பதவியில உட்காத்தி வச்சா இப்படிதான்.
சரி, அவர் லண்டன் போய் இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் படிக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அடுத்தது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நிற்கிறதா இருக்காராம்.
ஆமா, மூஞ்சிக்கு மொசர கட்டையும் பாரு.
நீங்க கண்டிப்பா ஒரு பேட்டி எடுத்து போட்டிருக்கேன் ப்ளீஸ்.
சரி, annamalai இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் படிக்க வேண்டிய அவசியம் இப்ப அவருக்கு என்ன வந்துச்சு?
நேரம் அங்க போய் கேளுங்க, என்ன ஏன் கேக்குறீங்க?
நான் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தலைவர் பேரை சொல்லியே நான் ஆளை காலி பண்ண பாக்குறேன். ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
annamalai படிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் சொல்றேன், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐபிஎஸ் யாராவது படிச்சுட்டு 6 வருஷத்துல வீட்டு ஓடிட்டு வருவாங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
annamalai ன்னு சொன்னாலே கோவப்படுறீங்களே, ஏடா கூடமா இதை மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
இத்தனை பேர் நிக்கிறாங்களே, யாராவது என் முகத்துல கோவத்தை பாத்தீங்களா?
அவருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் முன்பகையா? பகையாவது புகையாவது. இப்பதாயா நான் அவன் முகத்தையே முத தடையா பாக்குறேன். அது என்னமோ தெரியல ஐயா, அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போல தோணுது.
நீங்க உங்க என் முகத்துல அப்படி
நக்கல் இருக்குல்ல, ஆனா உங்க பேச்சுல.
எனக்கு அது எப்போதுமே உண்டுங்க, அது உடன் பிறந்தது.
அடி வாங்கத்துன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
சார் சார் அடிக்கிறது அடிக்கிறீங்க, இந்த பக்கமா அடிங்க சார்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.